ஆ அப்பா, ஐயோ அப்பா வலிக்குதே அம்மா. ஆ ஆ
எல்லோருக்கும் வணக்கம். நேற்று நடந்த மந்த்லி ரிவ்யூ மீட்டிங்கில் நம்மளை additional commissioner sir, J C madam சில இன்ஸ்ட்ரக்ஷன்களை எல்லோருக்கும் வழங்கியிருந்தாங்க. அதில் முக்கியமாக ட்ரிபிள் ரைடு அதிகமாக காணப்படுவதாகவும் அதை தடுக்க வேண்டும் என்று கூறினார்கள்.
South twenty nine to south twenty eight sir, good morning sir. Sir, ஒரு ட்ரிபிள் ரைடு ஒன்று வருதுங்க சார். அந்த ட்ரிபிள் ரைடில் பேக்கில் உட்காந்து ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்காரு சார். குடுமி வச்சுட்டு இருக்காரு சார். அவர் நேரம் சிமெண்ட் ரோட பாஸ் பண்ணியிருப்பார் சார். எம்ஹெச் பாயிண்ட்ல கொஞ்சம் ட்ராப் பண்ணுங்க சார். ட்ராப் பண்ணி பிடிங்க சார். ரொம்ப ரேஷாக வராரு sir. Good morning sir.
South twenty eight mount ஒன்று பவன் நகர்லேருந்து ஒரு ட்ரிபிள் ரைடு வரதா சவுத் டுவெண்ட்டி நைன் சொல்கிறாரு. வண்டியை சேஃப்டியாக நிப்பாட்டுங்க. நிப்பாட்டிட்டு ட்ரிபிள் ரைடு இருந்துச்சுன்னா செக் பண்ணி சார்ஜ் பண்ணுவோம். சார்ஜ் பண்ணிட்டு அனுப்பி விட்ருங்க.
அப்பா, எப்பப்பா வரீங்க? மேம் திட்டிகிட்டே இருக்காங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்பா. ப்ளீஸ்ப்பா, சீக்கிரமா வாங்கப்பா.
இப்போதான்ப்பா முதலாளி கிட்ட சம்பளம் வாங்கினேன். வந்துட்டே இருக்கேன்ப்பா, வந்துட்டே இருக்கேன். நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடலாம், வந்துடுறேன் சரியா?
டேய் தம்பி, சிக்னல் பா, சிக்னல் ஏன் ட்ரிபிள்ஸ் போவானீங்க?
ஆ அப்பா, ஐயோ அப்பா வலிக்குதே அம்மா.
தம்பி என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு? அடிபட்டுச்சாப்பா? எப்பா ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுங்க.
ஆ ஆ அம்மா ஆ அப்பா வலிக்குது ஐயோ ஆ ஆ வலிக்குது ஆ ஆ அப்பா அப்பா வலிக்குது ஐயோ ஆ ஆ அம்மா ஐயோ ஆ அம்மா
யாராவது வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, வாங்க வாங்க வாங்க.
என்னடா கண்ணா, என்ன ஆச்சு?
ஆ ஆ ஐயோ வலிக்குதே ஆ
அட கடவுளே, ஓவர் ப்ளீடிங்கா இருக்கு, கட்டெல்லாம் போட்டு வந்து நிக்கிறேன். ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறியா? எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ஊர் சுத்தாத, பசங்களோட ஊர் சுத்தாதன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
வா ஆ.
trafficrules ஃபாலோ பண்றது கிடையாது. ஹெல்மெட் போட்டு போறியா? அதுவும் கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் போக்குவரத்து உதவியாளர் மணிமாறன், மவுண்டு போக்குவரத்து காவல் நிலையம். நேற்று வந்து ட்ரிபிள்ஸ் ஆக்சிடெண்ட் ஆச்சு.
அது வந்து போலீஸ் வந்து நிறுத்தும் போது அதை நிறுத்தி அதுக்கு தேவையான ஒத்துழைப்பு கொடுத்தா அபராதத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் போலீஸுக்கு ஒத்துழைப்பு தராமல் அவர் வந்து ஒரு அதிலிருந்து தப்பிக்கிற ஒரு நோக்கத்தில் அப்பாவியாக நடந்து வந்த ஒருத்தர் மேலே மோதி சாலை வீதியில் மதித்து வந்த ஒரு லாரி மேலே விட்டுட்டாரு. இதில் வந்து எல்லாத்துக்குமே பாதிப்பு. அவரை நம்பி வந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, அப்பாவியாக நடந்து சென்ற பாதசாரி, பெடஸ்ட்ரியன், லாரி, இது வந்து எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது. அதை மனசில் வச்சு இன்றைய இளைஞர்கள் வண்டி ஓட்டணும். ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதாவது ஒரு மயிலிறகாக இருந்தாலும் அளவுக்கு மீறி ஏற்றி கொள்ளும்போது அந்த வண்டியோட அச்சு முறிஞ்சிரும் அப்படின்ற திருவள்ளுவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி இப்போ ட்ரிபிள்ஸ் போகும்போது பேலன்ஸ் கிடைக்காது. இப்போ நேற்று நடந்த விபத்துக்கு காரணம் பேலன்ஸ் கிடைக்காம போய் சாலை வீதியில் மதித்து வந்த லாரியில் விட்டுட்டார் அந்த இளைஞர். இப்போ அந்த வண்டி ஓட்டிட்டு வந்தவர் வந்து தலைக்கவசம் அணிஞ்சிருந்தார். அதனால் அவருக்கு லேசான காயங்களோட தப்பிச்சிட்டாரு. அதன் அவருக்கு பின்னாடி உட்கார்ந்த ரெண்டு பேர்த்துக்கும் பலத்த அடி, அதில் சென்டராக உட்கார்ந்தவருக்கு தலையில் பலத்த அடி. அவர் வந்து நினைவு திரும்பாமல் இன்னமும் இருக்கிறாரு. லாஸ்ட்டாக உட்கார்ந்தவர் வந்து அடிபட்டு கை காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. இந்த வயசில் வேகம் முக்கியம்தான், அதை விட விவேகம் முக்கியம். அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை சார்பாக பொதுமக்களாகிய உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் கண்டிப்பாக சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டும், மனித உயிர்களை காக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் உள்ள குடும்பத் தலைவன் இறந்து விட்டாலோ அல்லது விபத்தில் அடிபட்டாலோ அந்த குடும்பத்தின் நிலை தலைகீழாகி விடுகிறது. அந்த குடும்பத் தலைவரின் இழப்பால், விபத்தால் அந்த குடும்பத்தின் எதிர்காலம், அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடுகிறது. எனவே இதை மனதில் வைத்து நீங்கள் அனைவரும் சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.